நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்று எண்பத்தி ஏழாவது திருநாமம் கபஸ்தி நேமையே நமக. சக்கரவர்த்தி என்ற வைணவ பெரியவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். ஒரு முறை அவர் காஞ்சியில் உள்ள வேகவதி நதியில் நீராட சென்றார். அங்கே நதியில் மிதந்து வந்த ஒரு சவம் கரையில் ஒதுங்கியது. சக்கரவர்த்தியின் மீது வந்து அந்த சவம் மோதியது. அச்சவத்தின் தோள்களில் சங்கு சக்கரங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அதனால் இறந்தவர் ஒரு வைணவர் என்று புரிந்து கொண்டார் சக்கரவர்த்தி. பஞ்ச சம்ஸ்காரம் என்பது வைணவ புனித சடங்கு. இதை ஒரு குருவிடம் செய்து கொள்ள வேண்டும். இது பின்வரும் ஐந்து பாகங்களை கொண்டது. முதலாவது, திருமாலின் சங்கையும் சக்கரத்தையும் சீடனின் இரு தோள்களிலும் குரு பொறிப்பது. இரண்டாவது, திருமண் ஸ்ரீசூர்ணம் இவற்றை ஒரு சீடனுக்கு பன்னிரண்டு இடங்களில் அணிவிப்பது. மூன்றாவது, இறைவனுக்கும் இறை அடியாருக்கும் தாசன் என்று குறிப்பிடும்படியான பெயரை குரு சீடனுக்கு சூட்டுவது. நான்காவது, மூன்று ரகசிய மந்திரங்களை சீடனுக்கு உபதேசம் செய்வது. ஐந்தாவது, பெருமாளுக்கு பூஜை செய்யும் முறையை உபதேசிப்பது. இவற்றை பெற்றதன் அடையாளமாக சவத்தின் தோள்களில் சங்கு சக்கர முத்திரைகள் தெரிந்தன. சிறிது காலம் பொறுத்திருந்து பார்த்தார் சக்கரவர்த்தி. இறந்தவரை சொந்தம் கொண்டாடி ஒருவரும் வரவில்லை. அனாதை பிணத்தை எத்தனை காலம்தான் அப்படியே வைத்திருக்க முடியும்? ஒரு வைணவரின் பிணத்தை விட்டு செல்லவும் மனம் வரவில்லை சக்கரவர்த்திக்கு. அதனால் அந்த வைணவ பிணத்துக்கு சக்கரவர்த்தியே ஈம சடங்குகளை செய்தார். யார் என்று தெரியாமல் ஈம சடங்குகளை செய்ததால் அவரை ஊர் மக்கள் விலக்கி வைத்தனர். நீ பொல்லான் பொல்லான் என்று சக்கரவர்த்தியை ஊரார் இகழத் தொடங்கினர். அந்தணர் குலத்தில் பிறந்த நீங்கள் தோளில் பூணூல் இல்லாத ஒருவனுக்கு எப்படி ஈமக்கிரியை செய்யலாம் என்றெல்லாம் பலவாறு கேள்வி கேட்டார்கள். எப்போது தோள்களில் சங்கு சக்கர முத்திரைகள் இருக்கின்றனவோ அப்போதே இவர் திருமால் அடியார் என்பது உறுதியாகி விடுகிறது. அதன் பின் பூணூல் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, அடியார்களுக்குள் ஏற்றத்தாழ்வு கிடையாது என்று பதில் சொன்னார் சக்கரவர்த்தி. ஆனால் ஊரார் அதை ஏற்க மறுத்தார்கள். உங்கள் வீட்டில் சிரார்த்தம் செய்தால் நாங்கள் உண்ண வரமாட்டோம் என்றும் கூறினார்கள். அனாதை பிணத்துக்கு இறங்கி தான் செய்த நல்ல காரியத்துக்காக தன்னை ஊரார் ஒதுக்கிவிட்டனரே என்று சற்றே வருந்தினார் சக்கரவர்த்தி. அப்போது காஞ்சி வரதராஜ பெருமாள் தனக்கு விசிறி வீசி கொண்டு கொண்டு தொண்டு செஞ்சு செய்து கொண்டிருக்கும் திருக்கச்சி நம்பிகளோடு உரையாடி கொண்டிருக்க சக்கரவர்த்திக்கு நேர்ந்த இந்த விஷயத்தை பற்றி திருக்கச்சி நம்பிகள் வரதராஜ பெருமாளிடம் விண்ணப்பித்தார். அதை கேட்ட வரதராஜ பெருமாள், அவன் அதாவது சக்கரவர்த்தி ஊருக்கு பொல்லான், ஆனால் எனக்கு நல்லான் என்று அருளினார். பெருமாளுடைய அருள் வார்த்தையை கேட்டு வியந்தார் திருக்கச்சி நம்பிகள்.
ஊராருக்கும் இதை தெரிவித்தார். அதன் பின் தான் சக்கரவர்த்தியின் பெருமையை ஊரார் அறிந்து கொண்டார்கள். பகவானே தன் வாயால் நல்லான் என்று அழைத்ததன் நினைவாக நல்லான் சக்கரவர்த்தி என்றே அவருக்கு திருநாமம் ஏற்பட்டது. ராமானுஜர் தமக்கு பின் எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளை நியமிக்கும் போது இந்த நல்லான் சக்கரவர்த்தியையும் அந்த எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளுக்குள் ஒருவராக நியமித்து அருளினார். மரியாதைக்குரிய திரு ராஜாஜி அவர்களும் கூட இந்த நல்லான் சக்கரவர்த்தி வம்சத்தில் வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக சக்கரவர்த்தி அந்த அடியவருக்கு ஈமக்கிரியையை செய் செய்ய காரணமாக அவர் தோள்களில் உள்ள சங்கு சக்கர பொறியை போல் தனது அடியார்களுக்கு காப்பாக அவர்களின் தோள்களில் தனது சங்க சக்கர பொறியை திருமால் தந்து காப்பதால் கபஸ்தி நேமிஹி என்று அழைக்கப்படுகிறார். கபஸ்தி நேமிஹி என்றால் ஒளி வீசும் சக்கரத்தை உடையவர் என்று பொருள். தீயில் பொலிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ்திரு சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிக்குடி ஆட்செய்கின்றோம் என்ற பெரியாழ்வாரின் பாசுரத்திற்கு ஏற்ப அந்த ஒளி வீசும் சக்கரத்தையே அடியார்களின் தோள்களிலும் காப்பாக தந்தருளுகிறார் திருமால். கபஸ்தி நேமையே நமக என்று இந்த நானூற்றி எண்பத்தி ஏழாவது திருநாமத்தை தினமும் சொல்லி வரும் அன்பர்களை தனது ஒளி வீசும் சக்கரத்தால் திருமால் காத்தருள்வார். நாராயண நாராயண.